அனைவருக்கும் வணக்கம். ஒருவன் மண்பானையிடம் கேட்டான், கொட்டும் மழையில் மட்டும் அல்லாமல் கொளுத்தும் வெயிலிலும் எப்படி உன்னால் மட்டும் ஜில்லென்று இருக்க முடிகிறது என்று கேட்டான். அதற்கு அந்த மண் பாண்டம் சொல்கிறது, நான் என்னுடைய ஆரம்பம் முடியும் எனக்கு தெரியும், அதனால்தான் நான் எப்பொழுதும் ஒரே மாதிரி ஜில்லென்று இருக்கிறேன் என்று சொன்னது. அதனால் உங்களுக்கு தெரியும், நீங்கள் அனைவரும் வழக்கறிஞர்கள், ஆனால் நீங்கள் அடைய வேண்டிய இலக்கு என்ன? நீதிபதி என்பதை முடிவாக தீர்மானித்து விட்டால் எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் நீதிபதி தான் ஆகப் போகிறேன் என்ற நிலையில் எந்த சூழ்நிலையும் படித்துக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி படித்தால் வெற்றி நிச்சயம் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் negotiable instrument act eighteen eighty ஒன்ல செக்ஷன் எயிட் என்ன சொல்வது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். Holder, ஏன்னா இந்த என்ஐ ஆக்டை படிக்கின்ற போது section one to one forty eight இருக்குல்ல, அப்போ எல்லா இடத்துலையும் ட்ராவல் ஆகிற இந்த வேர்டு முக்கியமாக ஹோல்டர்னா என்ன தெரிஞ்சிருக்கணும். தமிழ் பார்த்தீங்கன்னா உடமையாளர். என்ன சொல்லுது? The holder of a promissory note. இப்போ சொல்லிடுறேன், அவுட் மெமரி சொல்லிடுறேன் பாருங்க. இப்போ ப்ராமிசரி நோட் என்பது செக்ஷன் ஃபோரில் இருக்குது. எப்படி ஞாபகம் வச்சுப்பீங்க? இந்த லாஸ்ட்டு வட்டம் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. என்ஓடி நாலு லெட்டர்ஸ் இருக்குதா, செக்ஷன் ஃபோரில் ப்ராமிசரி நோட்டு இருக்கும். பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சு, இந்த எக்ஸ்சேஞ்சு பார்த்து ஞாபகம் வச்சுங்க. ஏ பி சி டி இ, அந்த இ வந்து ஆல்பபெட்டில் ஃபிஃப்த் லெட்டர்ஸ். அப்போது செக்ஷன் ஃபைவ்ல பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச். சரி சார், செக் என்ன? த்ரீ த்ரீ சிக்ஸ் லெட்டர்ஸ் இருக்குல்ல, அப்போது செக்ஷன் சிக்ஸில் செக்கு. இதையெல்லாம் வைத்து கொண்டிருப்பவர் யாரு? உதாரணத்துக்கு இப்போதான் ஒரு ஹோல்டர்ல இவர் என்ன வச்சுருக்கார்? Promissory note, bill of exchange, cheque அனைத்தையும் இவர் உடைமையில் வைத்துள்ளார். Means any person entitled in his own name to the possession thereof and to receive or recover the amount due amount due thereon from the parties thereto. இது வரைக்கும் இது வரைக்கும் அப்படியே நம்ம வழக்கம் போல ஒரு படம் உத்தர பார்த்துருவோம். சப்போஸ் இப்போ தான் ஏதாவது Holder இல்லை, இவர் தான் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி promissory note, bill of exchange, செக்கில் வைத்துக் கொடுக்கிறாருன்னு சொன்னால் இவருக்கு அந்த மூன்றுமே யாருடைய பெயரில் இருக்கின்றது? இவருடைய சொந்த பெயரில் அது எழுது எழுதப்பட்டு இருக்கின்றது, கொடுத்திருக்கின்றார்கள். அப்ப இவருக்கு என்ன உரிமை இருக்குது, இந்த ஹோல்டருக்கு என்ன உரிமை இருக்குது என்று சொன்னால், சப்போஸ் இவர் தான் கொடுத்திருக்கிறார், இவர் தான் பார்ட்டிஸ்னா தரப்பினர் என்றால் இவரிடமிருந்து அந்த பிராமிசரி நோட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற அமௌண்ட் டியூ கொடுக்க வேண்டிய தொகை அல்லது அந்த பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சில் குறிப்பிடப்பட்டுள்ள அந்த கொடுக்க வேண்டிய தொகை அல்லது காசோலையில் குறிப்பிடப்பட்டுள்ள கொடுக்க வேண்டிய தொகையை இந்த ஹோல்டரானவர் அந்த தர உதாரணத்துக்கு உதா தரப்பினர் அல்லது நான் தான் தரப்பினர் என்றால் என்னிடமிருந்து அதை பெறுவதற்கும் அதை திரும்ப பெறுவதற்கும் இந்த ஹோல்டருக்கு உரிமை இருக்கின்றது. அதுதான் is a called as a holder. சரி, அடுத்து என்ன? Where the note, bill or cheque is lost or destroyed, its holder is a person so entitled. இங்கேயும் entitled தான், இங்கேயும் so entitled at the time of such loss or destruction. என்ன சொல்றாங்க இப்போ? இப்போ இவர் Holder வச்சிருக்காரு, இவர் அதை வைத்துக் கொண்டிருக்கின்ற போது அந்த பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சியோ அல்லது பிராமிசரி நோட்டோ செக்கி வைத்துக் கொண்டிருக்கின்ற போது இவர் அதை என்ன பண்ணாரு? காணோம் சார், நான் இப்போ தான் பஸ்ஸில் வந்தேன், இல்லை பைக்கில் வந்தேன், காரில் வந்தேன், அது தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு யார் இப்போ சப்போஸ் பார்ட்டிக்கிட்ட போயிட்டு சார் நீங்கள் கொடுத்த செக்கு தொலைஞ்சு போச்சு எனக்கு மறுபடியும் கொடுங்க அப்படின்னு கேட்க முடியுமானா முடியாது. இல்லை டெஸ்ட்ராய் பண்ணிடுச்சு, மொத்தம் அது எழுத்து ஒன்றுமே இல்லை, இல்லை அது அழிச்சிட்டாரு, எல்லாம் போகி போடும்போது குப்பையில் அதுவும் போட்டு எரிஞ்சு போச்சு. சரி சார் நான் அந்த மாதிரி ஆகிப்போச்சு, டெஸ்ட்ராய் ஆகிப்போச்சு, இன்னொன்று கொடுன்னு கேட்க முடியுமா? முடியாது. அப்போது அதற்கும் பொறுப்பு யாரு என்றால் அந்த தொலைத்ததற்கும் அது அழிந்ததற்கும் யார் பொறுப்பேற்க வேண்டும் என்றால் அந்த தொலைத்த நேரத்தில் அல்லது அது டெஸ்ட்ராய் பண்ண நேரத்தில் அதை வைத்திருந்த யார்? Holder இவர்தான் என்றால் இவர்தான் அதற்கு பொறுப்பாவாரே தவிர மற்றவர்கள் மீது பொறுப்பு போகாது என்று கூறுவதுதான் இந்த holder as per section eight of Negotiable Instrument Act eighteen eighty one. Holder சம்பந்தமாக ஒரு ரிலேட்டடாக என்னென்ன உரிமைகள் உள்ளதுன்னு பார்க்க போகிறோம். ரைட்ஸ் ரிலேட்டிங் டு Holder. இப்போ நான் தான் Holder, அந்த பிராமிசரி நோட்டு, அந்த பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சு, அந்த செக்கை நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் எனக்கு என்ன உரிமைகள் இருக்கின்றது, நான் என்னென்ன பண்ணலாம் என்று சொன்னால், Holder is having right to instrument. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் அது இது மூணுமே தான், அதை வைத்துக் கொள்வதற்கான உரிமை இருக்குல்ல. He has the right to demand and receive in the absence of his name in the instrument but not have right to sue. இப்போ நான் வச்சிருக்கிறேன்ல ப்ராமிசரி நோட் வச்சிருக்கிறேன், பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, செக் இருக்குது, அதில் என்னுடைய பேர் இல்லை, கஜேந்திரன் என்ற பெயர் இல்லை என்றால் எனக்கு என்ன உரிமை உள்ளது என்று சொன்னால், யார் அந்த ப்ராமிசரி நோட்டையோ எழுதி கொடுத்தாரோ அல்லது பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சை எழுதி கொடுத்தாரோ அல்லது செக்கை எழுதி கொடுத்தாரோ அவரிடமிருந்து கேட்டு அந்த பணத்தை பெறுவதற்கான உரிமை எனக்கு இருக்கின்றது. ஆனால் வழக்கு தொடுப்பதற்கு எனக்கு உரிமையாக இருக்குது என்றால் எனக்கு உரிமை இல்லை என்று சொல்கிறது. அடுத்து Holder has right to sue. அதே போல எனக்கு என்ன பண்ணலாம், நான் வழக்கு தொடுப்பதற்கான உரிமை இருக்கின்றது. யார் யார் பேரில் நான் வழக்கு தொடுவதற்கு உரிமை இருக்கிறது பேர் இருந்தா என்றால் மேக்கர், மேக்கர் யாரு? செக்கை யார் எழுதி கொடுக்கிறாரோ, அந்த பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்சை யார் மேக் பண்ணாரோ, அல்லது அந்த ப்ராமிசரி நோட்டை யார் மேக் பண்ணாரோ அவர் மீது வழக்கு தொடுப்பதற்கான எனக்கு உரிமை இருக்கின்றது. அக்செப்டார் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கிறோம். அக்செப்டர் யாரு? நான் கொடுக்கிறேன் என்று ஒத்துக்கொண்டிருக்கார்ல, அவர் மீது என்ன பண்ணலாம், நான் வழக்கு தொடுக்கலாம். அடுத்து யாரு? இந்த என்டோசர் மேல கையெழுத்துறாரு, சார் ஐயா நான் தரங்க அப்படி என்று யார் ஒத்துக்கொள்கிறாரோ, அந்த மேல் குறிப்பிட்டு நான் தருகிறேன் என்று ஒத்துக்கொள்கிறாரோ அவர் மீதும். அப்போ மேக்கரே அக்செப்டார் என்டாசார் மீது யார் இந்த Holder ஆகிய நான் வழக்கு தொடுப்பதற்கான உரிமை இருக்கின்றது என்று கூறுகின்றது. இந்த ஹோல்டரை ஒரு சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கான செக்கு என்கிட்ட நீங்கள் எழுதி கொடுக்குறீங்க, அதில் கஜேந்திரன் என்ற பேர் எழுதியிருக்குது. அதை நான் என்னுடைய சுவாதீனத்தை வைத்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி என்ன பண்ணலாம், அந்த எழுதப்பட்டிருக்கின்ற அந்த தொகையை நான் யார் கொடுத்தாரோ அவரிடம் பெறுவதற்கும் அதை திரும்ப பெறுவதற்கும் எனக்கு உரிமை உள்ளது. இதுதான் கால்டு Holder. எனவே இந்த Holder என்பது நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட் எயிட்டீன் எயிட்டி ஒன்ல நிறைய இடத்துல டிராவல் ஆகும். அதனால் முதல்ல இதை நம்ம தெரிந்து கொள்வது அவசியம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.